பாஜகவோடு கள்ள கூட்டணி வைத்திருக்கும் அதிமுக அதனை மணிக்கு ஒரு முறை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது என அமைச்சர் கே என் நேரு விமர்சனம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாஜகவோடு கள்ள கூட்டணி வைத்திருக்கும் அதிமுக அதனை மணிக்கொரு முறை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் திமுக அரசுக்கு எதிரான தீர்மானங்களுக்கு கண்டனம் என்றும் MODI அரசுக்கு எதிரான தீர்மானங்களில் வலியுறுத்தல் என்றும் சொல்லி கோழை பழனிசாமி பாஜக பாசத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். பழனிசாமிக்கு MODI என்றால் பயம், அமித்ஷா என்றால் பயம், அமலாக்கத்துறை பயம், சிபிஐ பயம், வருமான வரித்துறை பயம், ஆளுநர் பயம், ரெய்டு பயம், சின்னம் பறிபோய்விடுமோ என்கின்ற பயம், இப்படி பழனிசாமியின் பயப்பட்டியலும் எல்லாம் பயம் மயம் என்று சீன பெருஞ்சுவர் போல நீள்கிறது. புலிப்பாண்டி என அழுத்தம் கொடுக்கும் பழனிசாமி அவர்களே, குடியுரிமை திருத்த சட்டத்தை அதிமுக ஆதரித்தது. வாக்களிக்காமல் இருந்திருந்தால் அந்த மசோதா மாநிலங்களவையில் தோல்வி அடைந்திருக்கும். நாடாளுமன்றத்தில் சுரங்கம் மற்றும் கனிம திருத்த மசோதாவிற்கு அதிமுக எம்பி தம்பிதுரை ஆதரவளித்து டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மறைமுக ஆதரவு, அம்மையார் ஜெயலலிதா எதிர்த்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், உதயமின் திட்டத்துக்கெல்லாம் MODI க்கு பயந்து ஆதரவு, முத்தலாக் தடை சட்டத்திற்கு மக்களவையில் ஆதரவு, மாநிலங்களவையில் எதிர்ப்பு என அதிமுக இரட்டை வேடம் போட்டது. முஸ்லிம்களை அவதூறாக பேசிய அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர்குமாரை பணிநீக்கம் செய்ய கோரும் தீர்மானத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாநிலங்களவையில் கொண்டு வர ஆதரித்து கையெழுத்திட மறுத்தது. நாடு விடுதலை அடைந்த நாளிலிருந்து வழிபாட்டு தலங்களை வேறு மதங்களுக்கு மாற்ற முடியாது எனும் மத வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு எதிராக பாஜக நடவடிக்கை மேற்கொண்டிருக்கும் நிலையில் கருத்து தெரிவிக்காமல் அதிமுக பதுங்கியது. நான் ஒரு விவசாயி என்று சொல்லிக்கொண்டே MODI அரசு கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களை பலமாக ஆதரித்தது மட்டுமல்லாமல் அவற்றை எதிர்த்தவர்களையும் கடுமையாக விமர்சித்த விஷவாயு நீங்கள். மாநிலங்களின் சுயாட்சிக்கு எதிரான ஒரு நாடு ஒரு தேர்தல் மசோதாவையும் ஆதரிக்கும் பாஜகவின் உன்னத தோழன் அதிமுக. இப்படி MODI அரசின் மக்கள் விரோத சட்டங்களையும் திட்டங்களையும் ரெய்டுக்கு பயந்து ஆதரித்த கோழைதான் எடப்பாடி பழனிசாமி. இந்த பயந்தாங்கொள்ளி பழனிசாமி தான் அதிமுக பொதுக்குழுவில் வீராவேசமாக பேசுவது போல காற்றோடு கத்தி சண்டை போடுகிறார். பெட்ரோல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு என என்றைக்காவது கண்டித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரா? அத்தனை பேரும் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக மீண்டும் அரியணை ஏறும் என்றெல்லாம் பொதுக்குழுவில் ஆக்ரோஷமாக பேசியிருக்கிறார். கோழைக்கு ஆசை என்ன என்றுதான் கேட்க தோன்றுகிறது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.